டீச்சர்ஸ்க்கான ஒரு முக்கியமான அப்டேட்டு பள்ளி கல்வித்துறையிலேருந்து வந்திருக்கு. என்னன்னு கேட்டிங்கன்னா, தமிழக அரசு பள்ளிகளில் தலைமை ஆசிரியர் பணியிடங்கள்லாம் நிறைய நிரப்பாமலே இருக்குது. இதை விரைவில் நிரப்ப முடிவெடுத்திருக்காங்களாம். நிறைய கவர்மெண்ட் ஸ்கூலில் 900 தலைமை ஆசிரியர் பணியிடங்கள் காலியாக இருக்காம். இந்த இடங்களை நிரப்பாமல் போனதற்கு முக்கியமான காரணம் நீதிமன்ற வழக்கு தான் சொல்கிறாங்க. அதாவது 2011ஆம் ஆண்டு இந்த டெட் எக்ஸாம் வந்து அறிமுகப்படுத்துனாங்க. அதுதான் வந்து ஒரு பெரிய சிக்கலாக வந்து நிற்குதான். ஆசிரியராக பணியில் சேருவதற்கு மட்டுமே டெட் தேர்வு கட்டாயம் உத்தரவு வந்து அப்போ பிறப்பித்தாங்க. ஆனால் நீதிமன்ற வழக்கு ஒன்றில் பார்த்தீங்கன்னா பதவி உயர்வுக்கும் டெட் தேர்வு எழுதி தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் அப்படின்னு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கான். இது ஆசிரியர்கள் மத்தியில் வந்து மிகப்பெரிய ஒரு அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்கு. இந்த உத்தரவை எதிர்த்து நீதிமன்றத்தில் வழக்குகள் தொடர்ந்துட்டே இருக்காங்க. பதவி உயர்வுக்கு டெட் தேர்வு அவசியம் என்பதை ஏற்க முடியாது அப்படின்னு ஆசிரியர்கள் தரப்பில் சொல்கிறாங்க. இந்த வழக்கு பல வருஷமாக நடந்து வரதுனால ஆசிரியர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்காமலே தவித்து வராங்க. இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, சில ஆசிரியர்களுக்கு பணி ஓய்வு பெறுவதற்கு இன்னும் 2 வருஷம் இல்லை 1 வருஷம் தான் இருக்குது. அதுக்குள்ளே எப்படியாச்சும் பதவி உயர்வு கிடைச்சிரும்னு எதிர்பார்ப்பில் இருக்காங்க. 25-30 வருஷம் மேலே ஆகியும் பணியாற்றி வரும் ஆசிரியர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்காமல் போனதுக்கு இது மிகப்பெரிய ஒரு குறையாகவே இருந்து வருது. இந்த சூழலை பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுக்க 345 மூத்த ஆசிரியர்களுக்கு தலைமை ஆசிரியராக பதவி உயர்வு அளித்து பள்ளி கல்வித்துறையை வந்து உத்தரவு பிறப்பித்தாங்க. இதை வந்து 3ல் ஒரு பங்கு பார்த்தீங்கன்னா இப்போ காலி வேக்கன்சி ஃபில் ஆக போகுது. ஸோ சீக்கிரமாகவே பார்த்தீங்கன்னா பேலன்ஸ் வேக்கன்சி வந்து ஃபில் பண்ண போகிறாங்க. இப்படி வேக்கன்சி ஃபில் ஆனதுனால என்ன நன்மைன்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து ஓய்வு பெறுவதற்கு முன்னாடி பதவி உயர்வு வாய்ப்பு கிடைச்சிரும். இரண்டாவது, காலி பணியிடங்களால் ஆசிரியர்களுக்கு ஏற்படக்கூடிய கூடுதல் சுமையை குறைப்பது. இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண தகவல் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள் டவுட் தான் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க, நான் கிளாரிஃபை பண்ணுறேன். Thank you நண்பர்களே.